Hello viewers, welcome to Meel Paarvai. Thala Ajith நடிப்பில் உருவாகி ரிலீஸுக்கு தயாராக இருக்கிற படம் தான் vidaamuyarchi. இந்த படத்துக்கு முன்னால அஜித் நடிச்சு கடைசியாக வெளியான படம் துணிவு. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2023 ஜனவரி மாதம் பொங்கலை ஒட்டி ரிலீஸ் ஆச்சு. துணிவு படத்தோட போட்டிக்கு வந்த தளபதி விஜயோட வாரிசு படத்தை விட விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த துணிவு படம் ஒரு படி மேலே நின்னுச்சுன்னே சொல்லலாம். துணிவு படம் வெளியானதுக்கு அப்புறம் லைகா ப்ரொடக்ஷன்ஸ்ல அஜித் ஒரு படம் நடிக்கிறாருன்னு அறிவிப்பு வந்துச்சு. அந்த படத்தை விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ண போறாருங்கிற தகவலும் வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் என்ன குழப்பம் ஏற்பட்டதோ தெரியல, விக்னேஷ் சிவன் நீக்கப்பட்டாரு, மகிழ் திருமேனி உள்ள வந்திருக்காரு. மகிழ் திருமேனி உள்ள வந்ததுக்கு அப்புறம் 2023 மே மாசம் vidaamuyarchi அப்படிங்கிற தலைப்பு வைக்கப்பட்டு படத்தை ஆரம்பிச்சது லைகா ப்ரொடக்ஷன்ஸ். இந்த லைகாவை பத்தி இங்க குறிப்பிட்டே ஆகணும். இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்டான ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ன்னு பார்த்தா இந்த லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஒரு டைட்டில் ரிலீஸ் பண்றதாகட்டும், ட்ரெய்லர் லான்ச் பண்றதாகட்டும், டீசர் அனௌன்ஸ்மெண்ட் ஆகட்டும், ஆடியோ லான்ச் ஆகட்டும், எந்த நிகழ்ச்சியுமே அவங்க சொன்ன தேதிக்கு சொன்ன நேரத்துல பண்ணவே மாட்டாங்க. இது வரைக்கும் அவங்க ரிலீஸ் பண்ண எந்த படத்துக்குமே இது மாதிரி செஞ்சதுங்கிற சரித்திரமே இல்லை. மிகப்பெரிய படங்களை உருவாக்கிட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வியாபார யுக்தியில நிச்சயமா பின்தங்கி தான் இருக்காங்க. தமிழ்ல சன் பிக்சர்ஸ் உட்பட இதர லாங்குவேஜஸ்ல நிறைய நிறுவனங்கள் இது போல 1 hours to go, 2 hours to go அப்படின்னு ட்ரெய்லர் லான்ச்சுக்கெல்லாம் டைம் குறிப்பிட்டு அதிர விட்டுட்டு இருக்கிற இந்த சமயத்துல இவங்க சொன்ன நேரத்துக்கு இது வரைக்கும் அப்படி ரிலீஸ் பண்ணதே கிடையாது. 6 மணிக்கு டீசர் வெளியாகும் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அது 6:30 ஆகுமா, இல்லை 7 மணி ஆகுமா, இல்லை 8 ஆகுமா, சமயத்துல 9 மணிக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணி ரொம்பவே லேட் பண்ணிட்டு இருக்காங்க லைக்கா. இதனால லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல நடிக்கிற நடிகர்களோட ரசிகர்கள் எல்லாருமே அந்த நிறுவனத்து மேல மிகப்பெரிய அதிருப்தியில தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த vidaamuyarchi படத்தையும் மே 2023லயே ஆரம்பிச்சிருந்தா கூட அடுத்தடுத்த வேலைகளை உடனே முடிக்காம ரொம்பவே இழுத்தடிச்சுக்கிட்டு தான் வந்தாங்க. அப்பப்ப சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் வெளியேறதோட சரி, வேற எந்த அப்டேட்டும் கொடுக்காம ரசிகர்களை மண்டை காய வச்சாங்க. 2024ல சம்மர் ரிலீஸ் ஆகும், ஆயுத பூஜை ரிலீஸ் ஆகும், தீபாவளி ரிலீஸ் ஆகும், கடைசியா கிறிஸ்துமஸ் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருக்குமே அல்வா கொடுத்துட்டு லைக்கா அவங்க வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. கடைசியா ஒரு வழியா பொங்கலுக்கு vidaamuyarchi படம் வெளியாகும்னு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த அறிவிப்பையே அவங்களால காப்பாற்ற முடியல. மறுபடியும் இந்த படத்தின் தேதி தள்ளி வைக்கப்பட்டுச்சு. கடைசியா இப்ப பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த படம் வெளியாகும்னு அபிஷியலா கன்ஃபார்மா அறிவிச்சிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு.
I am not here to fight. Officer down! Officer down! What is your problem?
ஒரு ஹாலிவுட் தரத்திலான படம்ங்கிறத எல்லார் வாயிலையும் கேட்க முடியுது. நிச்சயமா அதனுடைய விஷுவல்ஸ் எல்லாம் ஹாலிவுட் தரத்தில் இருக்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. பிரேக் டவுன் ஹாலிவுட் படத்தோட அபிஷியல் ரீமேக் இந்த படம்னு சொல்லப்பட்டா கூட டைரக்டர் மகிழ் திருமேனி தன்னுடைய டச்சுக்கு இந்த படத்தை நிறையவே மாத்தி கொடுத்திருப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். எப்படி Lokesh the history of violence படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் எடுத்துக்கிட்டு செகண்ட் ஹாஃபை தன்னுடைய ஸ்கிரீன் பிளே ட்ரீட்மெண்ட்ல கொடுத்தாரோ அதே மாதிரி மகிழ் திருமேனியும் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க பிரேக் டவுன் படத்துடைய ரீமேக்கா எடுத்துக்கிட்டு செகண்ட் ஹாஃப்ல நிறைய சீன்கள்ல தன்னுடைய இன்புட்டையும் கொடுத்து படத்தை வேற லெவல்ல கொண்டு போயிருப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். இந்த படத்துடைய ட்ரெய்லர் கட்டை பார்க்கும்போது இந்த படம் நிச்சயமா எல்லாரையும் கவரும் விதமா தான் உருவாகி இருக்கும்னு நினைக்க தோணுது. ஆனா இதற்கு முன்னால பிப்ரவரி மாசங்கள்ல அஜித் நடிச்சு வெளியான படங்களோட ட்ராக் லிஸ்ட் அவ்வளோ நல்லா இல்ல. இந்த பிப்ரவரி மாசத்துல அஜித் நடிச்சு இதுவரைக்கும் 7 படங்கள் வெளியாகி இருக்கு. இப்ப ரிலீஸ் ஆக போற vidaamuyarchi 8வது படம். அதோட ஒட்டுமொத்தமா அஜித் நடிச்ச படங்கள்ல இது 61வது படம். அஜித் நடிச்சு பிப்ரவரி மாசம் வெளியான இந்த மொத்த 7 படங்கள்ல 3 படங்கள் மட்டும்தான் வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு. அதுவும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுக்காம ஒரு சுமாரான வெற்றியை கொடுத்த படங்கள் தான். இதை தவிர்த்து மிச்சம் இருக்கிற 4 படங்களும் மிகப்பெரிய தோல்வி படங்களா அவருக்கு அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் பிப்ரவரி மாசம் வெளியான அஜித் படங்களோட லிஸ்ட்டை பார்க்கலாமா? thala ajith கதாநாயகனா அறிமுகமாறதுக்கு முன்னால நடிச்ச படம் தான் பாச மலர்கள். இந்த படத்துல சுரேஷ் மேனன், ரேவதி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. அஜித் ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருந்தாரு. 1994ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி வெளியான இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாம ஒரு தோல்வி படமா அமைஞ்சது.
நீ ஏன் இன்னும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? எப்படி இந்த ஆசிரமம் மூட தான் போறாங்க? இனி நான் மெட்ராஸ் போறேன், என் கூட வந்துரு. அங்க போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணி. சரி, இப்ப என்னதான் பண்ணலாம்னு சொல்றேன்?
இதற்கு அடுத்து 1999 பிப்ரவரி 5ஆம் தேதி வெளியான அஜித் படம் தான் உன்னை தேடி. இந்த படத்தை சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இது ஒரு முழுநீள காமெடி படமா அமைஞ்சிருந்தது. சுந்தர் சியோட வழக்கமான ஃபார்மேட்ல உருவான இந்த படம் காமெடிக்காக ஹைலைட்டா பேசப்பட்டுச்சு. ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையாட்டாலும் கூட ஓரளவு டீசென்டான வெற்றியை பெற்ற படம் தான் இந்த உன்னை தேடி.
Smile please.
Thanks sir.
It's alright, பரவாயில்ல. இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கேன். ஆமா, அது
இவதான்டா மாளவிகா.
மாளவிக்கான
ஊர்ல பார்த்தேன்னு சொன்னேன்ல, இவதான்.
அவளா? இவ இவளாவ? அதே திருப்பி சொல்லாதடா. டேய், நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டக்காரன்டா. டேய், இந்த குடும்பத்துல உங்க அம்மாவை சேர்க்கலான்னு வந்தேன். ஆனா இப்ப நீயே சேர்ந்துருவ போல இருக்கே.
தேங்க்ஸ்டா.
இதற்கு அடுத்து 2000வது ஆண்டு பிப்ரவரி மாசத்துல அஜித் நடிச்சு வெளியான படம் தான் முகவரி. VZ துரை இயக்கியிருந்த இந்த படம் ஒரு கண்டென்ட் ஓரியன்டட் பிலிம். ஒரு அழுத்தமான கதைக்குள்ள அஜித் நடித்திருந்து பிரமிக்க வச்சிருந்தாரு. ஒரு இசையமைப்பாளர் ஆகிறதா என்னுடைய கனவு அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்து நடிச்சிருந்தாரு அஜித். இந்த படத்துல அஜித் நடிப்புக்காகவும் துரையோட டைரக்ஷனுக்காகவும் மக்கள் கிட்ட வரவேற்பை பெற்ற படமா அமைஞ்சது. கமர்ஷியல் ரீதியா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா அமையாட்டாலும் கூட இதுவும் ஒரு டீசென்டான வெற்றியை பெற்று 100 நாட்கள் ஓடிய படமா அஜித்துக்கு அமைஞ்சிருந்தது.
Sridhar, நீ வானவில் பார்க்கல?
தேங்க்யூண்ணா.
சரி வா.
இதுவரைக்கும் பிப்ரவரி மாசம் வெளியான அஜித் படங்கள் எல்லாமே அவருக்கு ஸ்டார் வேல்யூ வர்றதுக்கு முன்னால நடிச்ச படங்கள். இந்த 2000வது ஆண்டுக்கு பிறகு அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா உருவாயிட்டதால அவர் நடிச்சு அடுத்து வரப்போற படங்களுக்கு மக்கள் கிட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்போட 2005 பிப்ரவரி மாசம் வெளியான படம் தான் ஜி. லிங்குசாமி டைரக்ஷன்ல அஜித் நடிச்சிருந்த இந்த படம் இளைஞர்களோட அரசியல் கனவை நனவாக்குற விதமா வித்தியாசமான முறையில எடுக்கப்பட்டிருந்துச்சு. படத்துடைய ஷூட்டிங்ல நடந்த குளறுபடிகளால படம் ரொம்ப இழுவையா எடுக்கப்பட்டு லேட்டா தான் ரிலீஸ் ஆச்சு. அதனால தானோ என்னவோ இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே மக்கள் கிட்ட சுத்தமா எடுபடவே இல்லை. அந்த காரணமா அஜித்துக்கு இது ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிருந்தது.
இந்த ஒட்டுமொத்த ஜனங்க தானே உன்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. விட்டுறேன். இந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தர் உன்னை உசுரோட விட சொல்லு. விட்டுறேன். உனக்காக ஒரு ஓட்டுங்கிறது விழட்டும். விட்டுறேன்.
இதுக்கடுத்து 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் அஜித் நடிச்சு ஒரு படம் வெளியாச்சு. காதல் மன்னன், அமர்க்களம், அட்டகாசம் அப்படின்னு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்து அசத்திக்கிட்டு இருந்த டைரக்டர் சரண் மற்றும் அஜித் காம்போல வெளியான படம் தான் அசல். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் பிரம்மாண்டமா தயாரிச்சிருந்த இந்த படத்துக்கு வெளியாகிறதுக்கு முன்னால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய தவறுன இந்த படமும் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா தான் அஜித்துக்கு அமைஞ்சிருந்தது. காதல் மன்னன், அமர்க்களம், அட்டகாசம் அப்படின்னு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த காம்போ எடுத்த படமா இது அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் ரசிகர்களுக்கு நிறையவே இருக்கும்.
சிவா, என்னப்பா நீயாவது உன் மனசுல எதையும் பூட்டி வச்சுக்காம இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வராது.
சிங்கம் என்றால் எம் தந்தைதான்.
அசல் படத்துக்கு அப்புறம் 2015ஆம் ஆண்டுல கௌதம் மேனன் அஜித் கூட்டணியில மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வெளியான படம் தான் என்னை அறிந்தால். காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு போன்ற போலீஸ் படங்களோட வெற்றிக்கு பிறகு கௌதம் மேனன் அஜித் வச்சு எடுத்த படம் தான் இந்த என்னை அறிந்தால். 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் வெளியான இந்த படம் இன்னொரு போலீஸ் ஆபீசரோட லைஃப் ஸ்டோரியை சொல்ற படமா ரொம்ப ஸ்டைலிஷா அமைஞ்சிருந்தது. கௌதம் மேனனோட மாடர்னான டைரக்ஷனும் அஜித்தோட ஸ்டைலான பர்ஃபார்மன்ஸும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்துச்சு. அதனால இந்த படம் ஒரு டீசென்டான வெற்றியை பெற்ற படமா அமைஞ்சது. ஒரு பிளாக் பஸ்டர் படமா அமையக்கூடிய எல்லா வித அம்சங்களும் இந்த படத்துல இருந்தா கூட ஒரு ஆவரேஜான வெற்றி படமா தான் இந்த படமும் அமைஞ்சிருந்தது.
Sathyadev IPS.
நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். என் நண்பர்கள் வர வரைக்கும்.
சத்யா!
விக்டா! நீ ஒருத்தன் தான் இல்ல கொஞ்சம் நல்லவன், ஆனா நீயும் ரொம்ப ரொம்ப கெட்டவன். 7 மாசம் முன்னால நான் உன்கிட்ட பேச வந்தது, பழகுனது எல்லாமே இந்த ஒரு நிமிஷத்துக்காகத்தான்.
இதுக்கப்புறம் பிப்ரவரி மாசம் வெளியான அஜித் படம் வலிமை. 2022ஆம் ஆண்டுல ஹெச் வினோத் டைரக்ஷன்ல அஜித் நடிச்சிருந்த ஒரு மாஸ் கமர்ஷியல் படம் தான் வலிமை. படம் வெளியாகிறதுக்கு முன்னால இந்த படத்து மேல மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறின இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு தோல்வி படமாவே மறுபடியும் அஜித்துக்கு அமைஞ்சிருந்தது.
யார் பார்த்தது?
செத்தவனோட ரூம்மேட் சார்.
பேரு?
சக்சஸ் பால்.
அது என்ன சக்சஸ் பாலு?
வெறும் பாலுன்னு கூப்பிடுறத விட சக்சஸ் பாலுன்னு கூப்பிட்டா பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவி லைஃப்ல ஒரு சக்சஸ் வரும். அதுக்கு தான்.
இப்படி பிப்ரவரி மாசத்துல அஜித் நடிச்சு இதுவரைக்கும் 7 படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுல 3 படங்கள் சுமாரான வெற்றியையும் 4 படங்கள் மிகப்பெரிய தோல்வியையும் சந்திச்சிருக்கு. இதுக்கப்புறம் வரப்போற பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாக போற இந்த vidaamuyarchi படம் அஜித்தோட பிப்ரவரி சென்டிமெண்ட்டை மாத்தி அமைச்சு vidaamuyarchi விஸ்வரூப வெற்றி படமா அமையுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். வரலாறுகளும் சாதனைகளும் என்னைக்கா இருந்தாலும் மாத்தி எழுதப்பட வேண்டியதுதான். எந்த சாதனையா இருந்தாலும் அது ஒரு நாள் உடைக்கப்பட வேண்டியதுதான். அந்த வகையில வரப்போற vidaamuyarchi படம் அஜித்துக்கு மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி படமா அமையும்னு எதிர்பார்க்கலாம். இந்த vidaamuyarchi படத்தோட சேர்த்து பிப்ரவரி மாசம் அஜித்துக்கு 8 படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல உங்களுக்கு மிகவும் பிடிச்ச படம் எது அப்படிங்கிறதையும் அது ஏன் பிடிச்சது அப்படிங்கிற காரணத்தையும் இந்த படத்தை பத்தி நம்ம சொல்லாத தகவல்களையும் உங்க கருத்துக்களா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. சுவாரஸ்யமான சினிமா தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.